வணக்கம் நண்பர்களே. எதிரிகள் பொறாமைப்படும் அளவிற்கு சம்பாத்தியம் யாரால சம்பாதிக்க முடியும்? இது எல்லார் மனசுலையும் தோன்றது தான். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நிறைய இடம் சொத்து வாங்கணுங்கிற ஆசைகள்லாம் நிறைய இருக்கும். ஆனால் இவங்க இதை செய்யவும் முடியும். லக்னாதிபதியும் சுக்கிரனும் ஏதாவது ஒரு இடத்துல, இந்த லக்னாதிபதியும் சுக்கிரனும் இருக்கு இல்லையா, இதில் ரெண்டு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெறணும், அல்லது கேந்திர திரிகோணங்களில் பலமாக இருக்கணும். இது கூட ராகு சேரணும். பிரம்மாண்டமான சம்பாத்தியம், எதிர்பாராத சம்பாத்தியம். அதாவது இவன் இப்படி வந்துருவான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, இவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டான், எங்கிருந்தியா சம்பாதிச்சான், இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்ததுன்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இவருடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்ந்து மற்றவங்க கண்படுற அளவுக்கு வளரும்.